திருச்சிற்றம்பலம். நன்மக்கட்பேறு சுகப்பிரசவம் இனிதே நடைபெற. எம்பிரான் திருஞானசம்பந்தர் தேவாரம். ஒன்றாம் திருமுறை, திருச்சிராப்பள்ளி, பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே. கைமகவேந்தி கடுவனொடூடி கழைபாய்வான் செம்முகமந்தி கருவறையேறும் சிராப்பள்ளி வெம்முகவேழ தீருரி போர்த்த விகிர்தானி பைமுகநாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. மந்த முழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தண் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சந்த மலர்கள் சடைமேலுடையார் விடையூறும் எந்தம் அடிகள் அடியார் கல்லல் இல்லையே. துறை மல்கு சாரர் சுனை மல்கு நீல திடைவையே சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனலெறியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. கொலைவரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலைவரையாகச் செற்றனரேனும் சிராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவரலாமை உரைப்பீர்காள். நிலவரை நீலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. வெய்ய தன் சாரல் விரிநிற வேங்கை தண்போது செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார். தையலோர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. வேயுயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேயுயர் கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார். பேயுயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் தீயுகந்தாடல் திருக்குறிப்பாயிற்றாகாதே. மலை மல்கு தோழன் பலிகெட ஊன்றி மலரோந்தன் தலைக்கலனாக பழி திரிந்துண்பர் பழியோரார். சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லும் கால் சிலவல போலும் சிராப்பள்ளிச் சேடர் செய்கையே. அறப்பள்ளியானும் அலருறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிராப்பள்ளி மேய வார்சடைச் செல்வர் மனைதோறும். இரப்புள்ளிரும்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணாதுடை நீத்தோர்களுக்கஞ்சி நாட்காலை ஊனா பகலுண்டு ஓதுவோர்கள் உரைக்கும் சொல் பேணாதுருசிற் பெறுதுமென்பீரெம் பெருமானார். சேணார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மினே. தேணயம் பாடும் சிராப்பள்ளியானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார். வான சம்பந்தத்து அவரொடு மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு தேவநாயனார் ஐந்தாம் திருமுறை திருச்சிராப்பள்ளி திருக்குறுந்தொகை. மட்டுவார் குழலாளொடு மால்விடை இட்ட மா உகந்து ஏறுமிறைவனார் கட்டு நீத்தவர்க்கு இன்னருளே செய்யும் சிட்டர் போலும் சிராப்பள்ளிச் செல்வரே. அரியயன் தலை வெட்டி வட்டாடினார் அரியயன் தொழுது ஏத்துமரும் பொருள் பெரியவன் சிராப்பள்ளியைப் பேணுவார் அரியயன் தொழ அங்கிருப்பார்களே. அருச்சிராப்பகல் ஐவராலாட்டுண்டு சுருச்சிராது நெஞ்சே ஒன்று சொல்லக்கேள் திருச்சிராப்பள்ளி என்றலும் தீவினை நறுச்சிராது நடக்கும் நடக்குமே. தாயுமாயெனக்கே தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனாரென நம்வினை நாசமே.